Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நாங்கள் ஸ்ரீரங்கம் வந்திருக்கோம். ஸோ வாங்க எல்லோரும் சேர்ந்து பார்ப்போம் கோவில் எப்படி இருக்குன்ட்டு. முதல் முறை நாங்களும் இப்போ தான் பார்க்க போகிறோம்.
ஸ்ரீரங்கம் வந்தாச்சு.
அழகாக இருக்கு கோபுரம். தேஜ் இங்கே பாரு, கோவில் பாரு.
வாவ், கோயில் இந்த கோயில்
சூப்பராக இருக்குல்ல?
அது என்ன போகிறோம் தெரியல.
பதில்.
எங்கெங்க கோயில் கோபுரம் முன்னாடி தெரியுது, வண்டி போய்கிட்டே இருக்கு.
என்ன அதான் தெரியல. வண்டி எங்கே நிப்பாட்டுறது? வண்டி நிப்பாட்டுற இடம் இல்லையாட்டுருக்குது. ஒன்வே வாட்டுது திருச்சியா.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கோபுரம், ஃபஸ்ட்டு கோபுரம் சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் வந்துட்டு டைம் கிடச்சா கண்டிப்பாக போயிட்டு நீங்களும் வந்துட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. ஸோ எங்களுக்கு வந்துட்டு நாங்கள் ரொம்ப ரொம்ப நாள் போகணும்னு நினச்சி எங்களால் முடியல. ஆனால் எப்படியோ போயிட்டோம் கோவிலுக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு கோபுரம். ஸோ ஃபஸ்ட்டு கோபுரம் உள்ளே போனதுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ ரொம்ப வந்துட்டு ஹாப்பியாக ஃபீல் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு அடுத்த கோபுரம். ஸோ அப்படியே நாங்கள் வந்துட்டு போய்கிட்டே இருக்கோம். ஸோ கோவில் எப்படா வரும், எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்பவுமே வந்து ஈகலாக வந்துட்டு நான் பார்த்துக்கிட்டே தான் போனேன். ஸோ இது ஃபஸ்ட் டைம் அப்படின்னால எங்கள் ஊரில் இருக்குது காரமடை ரங்கநாதர் கோவில். ஸோ அங்கே வந்து ஈஸியாக வந்துட்டு நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டு வெளியில் வந்துடுவோம் கூட்டமாக இருந்தாலுமே. ஆனால் இங்கே வந்துட்டு ஃபஸ்ட் டைம் போனதில் கூட்டம் உள்ளே, செம்ம கூட்டம் உள்ளே. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட மார்னிங் வந்துட்டு 8, 9 ஒரு 9 o'clock வந்துட்டு போயிட்டோம். ஆனால் கிட்டத்தட்ட வந்துட்டு 1:30 மணிக்கு தான் நாங்கள் வந்துட்டு சாமி கும்பிட்டே வெளியில் வந்தோம். ஸோ அந்த அளவுக்கு கூட்டமாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக வந்துட்டு சாமி ஸ்ரீரங்கா ஸ்ரீரங்கான்னு எழுதியிருக்கு பார்த்தீங்களா? இதுதான் வந்துட்டு அந்த கோவில் உள்ள சுற்றி உள்ள காம்பவுண்டு வால். ஸோ கோயிலுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நாங்கள் உள்ளே போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
శ్రీనివాస శ్రీ వెంకటేశ భక్తవత్సల భాగవత ప్రియ.
Venkataramana Govinda, Nithya Nirmala Govinda, Neelamegha Shyama Govinda, Purana Purusha.
தங்க கோபுரம் பார்த்துட்டு இதுதான் வந்துட்டு சொர்க்கவாசல். ஸோ சொர்க்கவாசல் வந்துட்டு பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா வந்துட்டு பக்கத்தில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போகலான்ட்டு போனோம். ஸோ அங்கே வந்துட்டு செம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பதியை விட அவ்வளோ கூட்டம். ஸோ எங்களால் வந்துட்டு போயிட்டு நாங்கள் முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்துட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். குழந்தைங்க வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களால் வந்துட்டு அவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸ் நிற்கணும். ஸோ அந்த டைமும் இல்லை எங்களுக்கு. அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா வந்துட்டு லைக் பண்ணுங்கள். ஸோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் நெக்ஸ்ட் வீடியோவில்.